பற்றி ஒரு சுருக்கமாக நான் ஏன் எடுத்துக்கொண்டேன் என்பதற்கு சிறிய காரணத்தை கூறுகிறேன். The theme of the conference என்று முதலில் அவள் அறிவித்த போது அதில் வந்திருந்தது Tamil as a classical language in the contemporary world. அப்பொழுது எனக்கு தோன்றியது, இதில் கண்டிப்பாக நம்முடைய பழைய தமிழிசை மரபு பண்கள் பலவற்றை பற்றிய கட்டுரைகள், ஆராய்ச்சி எல்லாம் செய்பவர்கள் எல்லோரும் அதை கண்டிப்பாக அதில் இடம்பெறும். அப்பொழுது இது கான்டெம்பரரி வேர்ல்டு என்ற ஒரு வேர்டு அங்கே அது இருப்பதனால் இது பாபநாசம் சிவன் அவர்களுடைய பெயர் தெரியாத யாருமே இருக்க முடியாது. அவர்களுடைய அந்த அளவுக்கு ஒரு பாப்புலர் என்று சொல்றதுக்கு அதை விட ஏதாவது ஒரு பெரிய வார்த்தைகள் இருந்தால் அதை அந்த அளவுக்கு இருந்து அவருடைய பாடல்களை பற்றி எனக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் அவருடைய கான்ட்ரிபியூஷன் என்று வரும்பொழுது அவர் இயற்றிய, he is one of the greatest composers, one of the greatest composers 20th century. He is a prolific composer. அதாவது 1000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை இயற்றியவர். And he has dominated the classical film and devotional music field for over 50 years. அந்த அளவுக்கு அவர் தொண்டு செய்திருக்கும் அவருடைய இசை தொண்டு பற்றி இந்த அளவுக்கு இந்த பாடல்களில் இது இருக்கிறது, இந்த ராகங்கள், அவர் எழுதிய பாடல்களின் ஒரு லிஸ்ட்டு, அதை எல்லாம் தொகுத்து கொடுப்பதை விட அது கண்டிப்பாக ஒரு பெரிய செமினாரோ அவரை பற்றி பேசவும் பாடவும் சேர்ந்தால் எனக்கே அவருடைய 100க்கும் 200 பாடல்களுக்கு மேல் எனக்கு பாடமாகி இருக்கிறது. அந்த அளவுக்கு எல்லோரும் அவருடைய பாடலினால் ஈர்க்கப்பட்டு இருக்கும் அந்த தருணத்தில் அவரை பற்றி என்ன சுருக்கமாக கூற வேண்டும் என்று எனக்கு யூனிக் அண்ட் எக்ஸப்ஷனல் அவருடைய கான்ட்ரிபியூஷன் என்ன என்று தோன்றியது என்றால், அதில் என்னன்னா இவர் வந்து his Tamil compositions are responsible for making people to take interest and in listening to and singing Tamil songs. அதுதான் அவருடைய பெரிய கான்ட்ரிபியூஷன். அதாவது அவர்கள் பாடல்களால் ஈர்க்கப்பட்டு எவ்வாறு அவர் கிளாசிக்கல் இசை மேடைக்கு அதை அதற்கு தான் நான் முக்கியத்துவம் கொடுத்து நான் கூறப்போகிறேன். ஒரு இசை கச்சேரி, கிளாசிக்கல் கான்சர்ட், கன்வென்ஷனல் கான்சர்ட்ல ஒரு Tamil பாடல்கள் பாட வேண்டும் என்ற ஸ்டேட்டஸ் அதை உயர்த்தியவர். His songs proved that singing in one's own mother tongue would be more easily understood, hence are more appealing. His songs had exerted great influence on the contemporary composers as well.
Though some of his compositions make use of Sanskrit words, there are many compositions like Chindus, Virutams, songs like Tirupugal and other compositions pure Tamil. Tirupugal போலவே அவர்கள் பெருமாளே அந்த தொங்கல் அமைத்து 2 பாடல்கள் பண்ணியிருக்கிறார். நொண்டி சிந்து எல்லாம் பண்ணியிருக்கிறார். பட் இருந்தாலும் ஏராளம் இது மாதிரி ஒரு பாடல்கள் பண்ணி இருப்பதனால் அவர் ஒரு உயர்ந்த ஒரு இடம் என்று சொல்வதை விட இவருடைய பாடல்கள் மிக பாப்புலர். பாப்புலர் என்றால் கான்சர்ட் ஃபீல்டில் ஒரு கான்சர்ட் எல்லாரும் எடுத்து பாடி ஒரு கச்சேரியில் ஒரு மெயின் ஐட்டமாக எடுத்து பாடும் அளவிற்கு இந்த Tamil பாடல்களுக்கு ஒரு இது கொடுத்ததுதான் எனக்கு அவர் செய்த மிகப்பெரிய தொண்டு என்று தோன்றுகிறது. I like to point out that by using Tamil as a medium for his kritis, kritis தான் ஒரு ஹைலி டெவலப்டு மெலடிக் ஃபார்ம். அந்த கிருதிகள் என்பது நம்முடைய கச்சேரிகளில் ஒரு மெயின் ஐட்டமாக எடுத்து பாடும் பாட்டு. That has raised the status of the language in the classical music concerts. His compositions are heard most frequently in concerts is a sign of considerable popularity. அவருடைய ஒரு ஸ்டேட்டஸ் எப்படி அவர் மெயின்டைன், அவருடைய காலத்திலேயே அந்த பாடலுக்கு எவ்வாறு மதிப்பு இருந்தது அவருடைய பாடல்கள். அப்புறம் then his love for Tamil, எதற்காக அவர் அதை தமிழில் ஏற்ற வேண்டும் என்று அவருக்கு தோன்றியது. அதாவது பஜனை பண்ணும்பொழுது அவர் basically is a Sanskrit scholar. He has studied Vyakarana and Upadhyaya, அந்த பட்டங்கள் வாங்கியிருப்பவர். ஆனால் அவருடைய பஜனைகள் டிவோஷனல் பண்ணும் பொழுது அவர் மக்கள், he saw that people got involved and became emotional when he sang some Tamil pieces. Then he decided, அவரே சொல்லுகிறார், அவருக்கு தமிழில் பற்றுண்டாக்கிய ஞானாசிரியர் திருவனந்தபுரம் கரமனை நீலகண்டதாசர் அவருடைய பாட்டுகளை கேட்டவுடன் அவருக்கு பாடத் தோன்றியது. அதற்கு பிறகு இந்த பஜனை பாட்டை கேட்டு அதை எவ்வாறு அவர் தமிழினால் ஈர்க்கப்பட்டு தமிழில் செய்ய வேண்டும் அவன். ஆனால் அவருடைய மொழிப்பற்றை நான் கூறுகிறேன். தமிழும் தெலுங்கும் கனகனவென்று ஒலிக்கலாம், ஆனால் எனக்கு Tamil பாட்டு தான் புரிகிறது, அதுதான் பிடிக்கிறது என்று அவர் கூறுகிறார். நாகை ஆடிப்பூரத்தன்று மாலை 5:30 மணி முதல் மறுநாள் காலை 5:30 மணி முடிய Tamil பாடல்களெல்லாம் வேறு எந்த மொழி பாடல்களையும் தொடமாட்டேன். அந்த அளவு அவர் Tamil பாடல்களால் ஈர்க்கப்பட்டு 1000த்திற்கு மேற்பட்ட பாடல்களை தமிழில் செய்திருக்கிறார். அதுதான் அவருடைய முக்கியமான தொண்டாக நான் கருதுகிறேன். அண்ட் இந்த Tamil இசை மூமெண்ட், அதை பற்றி ஒரு வார்த்தை. 1941 ஆரம்பிக்கப்பட்ட பொழுது அவருடைய பாடல், Tamil பாடல்கள் பல கான்ட்ரவர்சி நடந்துள்ளது. Place of Tamil in Carnatic music concerts. அப்பொழுது பல கம்போசர்ஸுடைய கிரிட்டிசிசம் பல ஏற்பட்ட பொழுது, there are so many few composers who have composed in Telugu, though their mother tongue was Tamil. For example, Ramanathapuram Srinivasa Iyengar போன்ற சியாமா சாஸ்திரி, பட்னம் சுப்பிரமணிய இவர்கள் இயற்றினாலும் அவர் ஒரு ஹேட்ரடுக்காக அதற்காக Tamil மேல் அதனால் செய்யவில்லை. ஒரு தெலுங்கில் இயற்றப்பட வேற காரணங்களால் பண்ணியிருக்கிறார்கள். அந்த மாதிரி சர்ச்சைகள் வந்தது. They have made rich contribution already, Tamil contribution இருந்தது. And musicians were also singing these Tamil compositions out of their own liking, and there was no compulsion, only after the Tamil Isai movement. And a sensible remark was made in the conference, there is not sufficient number of songs in Tamil to suit the requirements of the concerts, that or till the musical forms, till all kinds of musical forms are available in Tamil, அது வரைக்கும் தெலுங்கு பாடலாம். இந்த மாதிரி வாழ்ந்த பொழுது the great scholars M.S. Ramasamy Iyer and also other experts, they felt some of the Telugu songs can be translated up என்று கூறிய பொழுது இவர் அதற்கு முன்பாகவே சில பாடல்கள் டிரான்ஸ்லேஷன் மாதிரி இல்லை, அந்த டியூனுக்காக இவர் போட்டிருந்திருக்கிறார். அப்பொழுது சில சுந்தரமையர் போன்ற சில இவர்கள் கூட கேட்டிருக்கிறார்கள், are we to sacrifice this rich heritage of Carnatic music by singing Tamil songs? அப்பொழுது பல கருத்துக்கள் கூறப்பட்ட பொழுது இதெல்லாம் பப்ளிஷ் ஆன ஆத்தென்டிக் ரெஃபரன்சஸ்லேருந்து எடுக்கப்பட்டது. Many of his Sivan songs were sung in the concerts arranged during that period, and U.V. Saminatha Iyer mentioned the compositions of Shivan as instances of songs when the meetings doubts were raised about the standard of concerts. If the Tamil songs are sung in the concerts, what will the quality? அப்பொழுது இவருடைய பாடல்களை இதற்கு உதாரணமாக எடுத்து கூறியிருக்கிறார்கள். And some of the songs were also, he had written some songs which were selected for the award of prize during the conference, Tamil Isai conference. Some they are Tamil மணம் கமழ வேண்டும், பாமாலை கிணையுண்டோ, அது எல்லாருக்கும் எல்லாம் இதெல்லாம் மிக மிக பாப்புலரான பாடல்கள். சரவண பககுவனே கன்னடா, குமரந்தாளின் எதுகுல காம்போஜி, இனி ஒரு கணம், இதெல்லாம் ரொம்ப பாப்புலர். அதனால நான் இதெல்லாம் எதுவும் பாடல. இந்த மாதிரி பாடல்களுக்கு அவருக்கு பரிசு கிடைத்திருக்கிறது.
இதுல வந்து இவர் கிரேட் வாகேயக்காரா, அதனால்தான் இவருடைய பாடல்கள் இந்த அளவுக்கு ஒரு மியூசிஷியன்ஸ் எல்லாராலும் பாடப்பட்டு வந்திருக்கிறது என்பது. He himself was a ஏழிசை புலவர் என்பவர். That is maybe the reason for his popularity and appreciation of his songs by the musicians. இதுல என்னன்னா இவர் எல்லாம் பண்ணியிருக்கிறார். கிருதி, கீர்த்தன வகைகள், ராகமாளிகை, தில்லானா, மங்களம், கற்பகமே கண்பாராய், எல்லா இதுலயும் அதெல்லாம் இப்ப நான் பாடி காண்பிக்க டைம் இல்லை. அது எல்லாருக்கும் தெரிந்த பாடல்கள். எந்த கச்சேரியும் இப்பொழுது கற்பகமே பாடி முடிக்கும் வழக்கமாக இருக்கிறது. அந்த அளவு இவருடைய பாட்டுகள் பாப்புலர் ஆகிறதா இவருடைய கான்ட்ரிபியூஷன் என்று தோன்றுகிறது. The blending of philosophy and religion constituting the special feature of Indian culture is beautifully exhibited in his devotional songs. இவர் சுப்பிரமணிய பாரதியை பற்றி இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி காண்டமரி மகாத்மா காந்தியை பற்றி போன்ற எல்லா பாடல்களையும் இயற்றியுள்ளார்.